அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். அருட்பெருஞ்ஜோதி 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 என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். ஏமசித்தி, சாகா கல்வி, தத்துவ நிக்கிரம் செய்தல், கடவுள் நிலையறிந்து அம்மயம் ஆதல் ஆகிய நான்கு பெரும் புருஷோத்தங்களை அளித்துவிட்டார். குற்றமே வடிவாயிருந்த என்னுடைய மனம், புத்தி, சித்தம், ஆங்காரமாகிய நான்கு கரணங்களும் குற்றம் நீங்கி புனிதமாயின. சிற்சபை, பொற்சபை, ஞானசபை ஆகிய மூன்று சபைகளும் விளங்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே வந்தனம். முச்சுடர்களும் ஒளி பெற அருளும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே வந்தனம் வந்தனம் வந்தனம். அண்டத்தில் நான்கு இடங்களிலும் பிண்டத்தில் நான்கு இடை இட இடங்களிலும் கடவுள் பிரகாசமாக காரியாலத்தில் உள்ளது. அவை என்னன்னு பார்க்கும்போது அண்டத்திலையும் பிண்டத்திலையும் பார்ப்போம். நான்கு நிலை. முதல் நிலை அகம், அண்டத்தில் அக்னி, பிண்டத்தில் ஆன்மா. இரண்டு அகப்புறம், அண்டத்தில் சூரியன், பிண்டத்தில் ஜீவன். மூன்று புறம், அண்டத்தில் சந்திரன், பிண்டத்தில் மனம், புத்தி, சித்தம், ஆங்காரம், உள்ளம் ஆகிய அந்த கரணங்கள். நான்கு புறப்புறம், அண்டத்தில் நட்சத்திரம், பிண்டத்தில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய எந்திரங்கள். எல்லாம் அல்ல சித்து எனக்கு.